விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் SiragadikkaAasai சீரியலில் நடித்து வந்த நடிகை Rajeshwari திடீரென தற்கொலை செய்து கொண்டார். அவருக்கு வயது முப்பத்தொன்பது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் துவங்கி விறுவிறுப்பாக போய்க் கொண்டிருக்கும் SiragadikkaAasai தொடரில் நாயகனின் தாயாக நடித்தார். SiragadikkaAasai மட்டுமின்றி பாக்கியலட்சுமி தொடரிலும் நடித்திருக்கிறார். இருபது வருடங்களுக்கு முன்பு சதீஷ் என்பவரை காதலித்து Rajeshwari திருமணம் செய்து கொண்டார். சதீஷ் ஒரு தனியார் கம்பெனியில் அதிகாரியாக வேலை பார்த்து வருகிறார். சென்னை பிராட்வே ராயப்பன் முதலி தெருவில் குடும்பத்துடன் வசித்து வந்தனர். ஒரு மகன், மகள் உள்ளனர். கடந்த சில நாட்களாக நடிகை ராஜேஸ்வரிக்கும் கணவர் சதீஷுக்கும் குடும்ப பிரச்சனையால் தகராறு ஏற்பட்டு வந்தது. கடந்த ஏழாம் தேதி வழக்கம் போல கணவன் மனைவி இருவருக்கும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. Rajeshwari மனம் உடையும் அளவுக்கு சதீஷ் கடுமையாக திட்டி பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் சொல்லாமல் கொள்ளாமல் Rajeshwari சைதாப்பேட்டையில் உள்ள தன் தாய் வீட்டில் போய் தங்கினார். கணவர் சதீஷ் போன் போட்டும் எடுத்து பேசாமல் இருந்துள்ளார். கடந்த மூன்று நாட்களாக கடும் மன உளைச்சலில் அழுது கொண்டே இருந்தார் Rajeshwari. நேற்றிரவு தற்கொலை செய்யும் நோக்கத்துடன் நிறைய பிபி மாத்திரைகளை சாப்பிட்டு விட்டார். இதனால் பிபி குறைந்து மயங்கி விழுந்தார். அந்நேரம் வீட்டில் அவர் தாயும் இல்லை. பக்கத்து வீட்டில் வசிக்கும் ஒரு பெண் எதேச்சையாக வந்தபோது Rajeshwari மயங்கி கிடப்பதை பார்த்து ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தார். கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். அங்கு டாக்டர்கள் சிகிச்சை அளித்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு இரண்டு நாட்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் செய்யப்பட்டிருந்தார். டாக்டர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்தும் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இன்று காலை Rajeshwari மரணமடைந்தார். நடிகை ராஜேஸ்வரியின் திடீர் மரணம் சின்னத்திரை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக SiragadikkaAasai தொடரில் நடித்து வரும் நடிகர் நடிகைகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எதற்காக இந்த விபரீத முடிவை எடுத்தார், இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை என அவர்கள் கூறினர். இதனிடையே Rajeshwari இறந்ததும் கே எம் சி டாக்டர்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் சைதாப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கியுள்ளனர். என்ன பிரச்சனையால் இந்த முடிவை எடுத்தார் என கணவர் சதீஷ் மற்றும் குடும்பத்தினரிடம் விசாரணை நடந்து வருகிறது.